வணக்கங்க. ஜோதிடர் முனியாண்டி, ஈரோட்டிலேருந்து ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதிட நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இந்த பதினோரு ஜாதகம் ஒரு சீரீஸாகவே, அதாவது ஒரு தொடர்ச்சியாகவே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்துக்குள்ளான ஜாதகங்களை நம்ம போட்டுட்ருக்கிறோம். கிட்டத்தட்ட ஆல்ரெடி பத்து ஜாதகத்தை போட்டாச்சு. இது பதினொன்றாவது ஜாதகம் இன்னைக்கு சீரீஸுக்கு. சரிங்களா? அதாவது இருபத்தாறு பத்து ரெண்டாயிரம் ஆண்டு பிறந்த ஜாதகங்களோட பலன்களை இப்போதைக்கு பார்க்கலாம். இன்னையோட இருபத்தஞ்சு வயசை நீங்கள் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற காரணத்தையும் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் பிறந்தது வியாழக்கிழமைங்க. நீங்கள் பிறந்தது சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான எழுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பே போ ரா ரி அந்த எழுத்துல எல்லாம் பிறந்தவங்களுக்கும் இந்த சித்திரை நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிற காரணத்தினால நம்ம எடுத்துக்கலாம். சரி, இந்த சித்திரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் அமையுதுங்க. சித்திரை செவ்வாயோட சாரம். நீங்கள் பிறந்தது வியாழக்கிழமை. வியாழனும் செவ்வாயும் சேர்ந்ததுன்னா நீங்கள் எதையுமே அன்பால் செய்யறதை விட கொஞ்சம் அதிகாரத்தில் செய்யக்கூடிய அமைப்பு. அதாவது குழந்தைகளை இப்போ அப்பா மிரட்டுற மாதிரி அது அதிகாரத்தில் தான் செஞ்சாகணும், இல்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கு கேட்காது அப்படிங்கிற காரணத்தினால அவங்களோட குணம் அப்படியே உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் அன்பால் செய்யறதை விட அதிகாரத்தில் செய்வீங்க அப்படிங்கிற அர்த்தம். சரி, செவ்வாயோட தசாபுத்தியில் பிறக்கிற நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகுவோட சாரத்துக்கு வந்து அமைவீங்க. இப்போதைக்கு உங்களுக்கு ஒன்று ராகு தசை அமையலாம், இல்லைன்னா குரு தசை போயிட்டுருக்கலாம். இந்த ரெண்டு தசையில் ஒன்று தான் நீங்கள் இப்போதைக்கு அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா இருபத்தஞ்சு வயசாகுது. சில பேர்த்துக்கு குருவே ஓடக்கூடிய அமைப்பு. அப்படி குரு ஓடுச்சு அப்படின்னு சொன்னால் ரிஷப லக்னமும் துலாம் லக்னமும் இப்போதைக்கு பாதிப்பில் இருப்பீங்க அப்படிங்கிற காரணத்தை தான் எடுத்துக்கலாம். இல்லை ராகு தசையே நடக்குது, ஆல்ரெடி நாங்கள் பிரச்சனையில் தான் இருக்கிறோம், அதுலேருந்து நிவர்த்தி கிடைக்குமானா இப்போதைக்கு உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படின்னா மிதுன லக்னத்துக்காரங்க, கடக லக்னத்துக்காரங்க, அடுத்தது பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னத்துக்காரங்க, தனுசு லக்னத்துக்காரங்களும் ஆல்ரெடி பாதிப்பில் இருப்பீங்க. உங்களுக்கு இப்போ கொஞ்சம் தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இந்த ராகு நடக்கும்போது கல்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட படிப்பு தான், அதிலெல்லாம் மாற்றம் இல்லை. இதில் தடை ஏற்பட்டுருச்சுன்னா வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறது, இல்லை வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட மெக்கானிக் வேலை செய்கிறது, எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் பொருள் வாங்கி விற்கிறது, அந்த கடையில் வேலை செய்கிறது, இதெல்லாம் செய்யும். நூறு சதவீதம் செய்யும். அதில் எல்லாம் மாற்றம். வீட்டை தேடி ஒன்று பாம்பு வரலாம், போகிற இடத்த தேடி பாம்பு வரலாம், அந்த அமைப்பையும் இது ஏற்படுத்தும். ஒரு பயத்தையே வச்சுட்டு இருக்கும் மனசுக்குள்ள அப்படிங்கிற காரணம் தான். இப்போதைக்கு குரு தசை சந்திரனோட சாரத்தில் உட்காந்துருக்கிறதுனால கும்பலக்கணத்துக்காரங்களும் இப்போ பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன தகவல். சரி, இதெல்லாம் முடிஞ்சு நம்ம நாடி முறைப்படி ஒரு ஆண்களோட ஜாதகத்துக்கு இது என்ன மாதிரி வேலை செய்யும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போங்க வாங்க. இரத்த குறைபாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை நீங்கள் அனுபவிப்பீங்க. இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சனி செவ்வாய் வண்டி வாகனத்தில் விபத்து இல்லைன்னா ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை, ஒரு உறுப்பு இழப்பை உடம்புல ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த நேரம் இந்த ஜாதகம் ஏற்படுத்தும். அதாவது இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்துக்கு உண்டான ஜாதகம் ஏற்படுத்தும். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போகணும். கொஞ்சம் உடல் சோர்வுத்தன்மை சீக்கிரம் அடைஞ்சிருவீங்க. சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரன் பேர் எடுப்பீங்க. சரிங்களா? நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரன், அழகுக்கு சொந்தக்காரன். நீங்கள் அழகுக்கு சொந்தக்காரன், அதில் மாற்றம் இல்லை. வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் இருக்கக்கூடிய அமைப்பு. அம்மா ரொம்ப நல்லவங்க தான். சில சமயம் அம்மானாலையும் பிரயோஜனம் தடப்படலாம், இல்லை அம்மாவுக்கு ஏதாவது ஆப்ரேஷன் செலவு பண்ணலாம் அப்படிங்கிறதையும். நல்ல புத்திசாலித்தனம் எப்பயுமே இருக்கும். காதலில் தோல்வியை கொடுக்கக்கூடிய தன்மை. புதனானது வக்கரமாகி போய் உட்காந்துருக்கிறதுனால மாமனோட உறவு முறை பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு இது கொடுத்துரும். வேண்டாத பெண்கள் சகவாசத்தை கண்டிப்பாக கொடுக்குங்க. வயசில் மூத்த பெண்களோட சகவாசம் கண்டிப்பாக கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. இது ஆண்களோட ஜாதக ரீதியாக. பெண்களுக்கு வேண்டாத கெட்ட பேரை நீங்களே ஏற்படுத்திக்குவீங்க, இல்லைன்னா உண்டாக்கிக்குவீங்க. உங்கள் உடல்நிலை நீங்களே அதை எடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். உணவு கட்டுப்பாடுங்கிற முறையில் நீங்கள் அதை கெடுத்துக்கிட்டு தான் இருப்பீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனையை கொஞ்சம் சந்திப்பீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, நீங்களும் மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாகவே கிடையாது. பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறு, இதனால் குழந்தை பாக்கியத்துக்கு சிக்கல், குழந்தை பாக்கியம் தாமதமாகிறது, இது எல்லாத்தையுமே இது செய்யும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். கணவன் கொஞ்சம் நோயாளியோ குடிகாரத்தன்மையோ இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கிறோம். கணவன் கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரனாக இருப்பான். இதெல்லாம் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள்ங்க. வேறு ஏதாவது உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு உங்களோட ஜாதக பலன் கிடைக்கணும் அப்படின்னா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. உங்களுடன் எப்பயும் Erode Jothidar Muniyandi இருப்பார் அப்படிங்கிறதை சொல்லிக்கிறேன். மிக்க நன்றிங்க. வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கீழே இருக்க ஃபோன் நம்பருக்கு. மிக்க நன்றி.